கொண்டிருக்கும் இவ்வூர் பெரியவர்களே மற்றும் இவ்விழாவினை சீரும் சிறப்புடனும் நடத்தி கொண்டிருக்கும் சான்றோர்களே, வாழ வைப்பவன் மனிதன், மனிதன் வாழ நினைப்பவன் தெய்வம், ஏற்றமாக ஏணியாக தூக்கி நிறுத்துபவன் தோழன், தக்க சமயத்தில் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்ட என் இனிய நண்பர்களே மற்றும் இவ்விழாவினை காண வந்த வெவ்வேறு ஊர்களைச் சேர்ந்த நண்பர்களே, மிக சிரமப்பட்டு இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் அமைப்பாளர் அவர்களே, பாதுகாப்பு பணியிலே பொறுப்புடன் புகழ் சேர்க்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, தெல்ல தெளிவன நாங்கள் பாடுவதையும் பேசுவதையும் நடிப்பதையும் உங்கள் செவிகளுக்கு தென்றலாக திரை காட்டும் இங்கே ஒளிபெருக்கி நிலையம் உருவாக்கிய ஆபரேட்டர் மற்றும் அதில் பணிபுரியும் ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வள்ளியாகிய நான் என் கலைப்பணியை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன்
முருகனிடம்.
இருக்கரம் நீட்டி வரம் கேட்டேன், இருக்கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் நின்னருள் மலர் தந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை.
அவனிடம் சொன்னேன் நான் அஞ்சுதலை, அந்த அண்ணலில் தந்து வைத்தான் ஆறுதலை.
இவ்விடம் நான் கண்ட இன்ப நிலை, இவ்விடம் நான் கண்ட இன்ப நிலை கண்டு என் மனம் நான் கொண்டேனா ஓ ஓ
மாறுதலை. சரவண பொய்கையில் நீராடி
துணை தந்தருள் என்றேன்
முருகனிடம்.
நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உண்மைகள் யாவரும் உள்ளவரே.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன், நல்ல இடம் நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி துணை என்றேன் முருகனிடம்,
சரவண இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் நின்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன்.
முருகனிடம் முருகனிடம் முருகனிடம்.
வெற்றிவேல் முருகா, விண்ணவர்க்கு மருகா, குற்றமற்ற குறிஞ்சி நிலத்திலே குடிகொண்டிருக்கும் குகா சண்முகா, எத்தொழிலும் பாராமல் எவ்வழியிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன். கந்தா கடம்பா கதிர் வேளா குமரகுருபரா, என்னையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் தேவா. உன்னையே எண்ணி எண்ணி இந்த வள்ளியாகிய நான் எப்படி காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? Hello hello. Senthur Murugan கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்,
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன்.
கண்களிரண்டை வேலென எடுத்து கையோடு கொண்டானடி,
கண்கள் இரண்டை வேலுடன் எடுத்து கையோடு
கண்கள் இரண்டை வேலென எடுத்து கையோடு கொண்டானடி. கண்ணிரண்டில் பாவை வடிவம் சொல்லாமல் சென்றானடி. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் என்றே நல்லோர்கள் சொன்னாரடி.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னானடி.
நாயகன் தானும் கோழை வடிவில் உன்னோடு வந்தானடி. ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி.
ஆலயம் திருத்தி மாலையில் திருத்தி வாசலில் வருவேன் அடி.
மன்னவன் என்னை மார்பு தழுவி வாவென சொல்வாரடி, வாவென சொல்வாரடி. செந்தூர் முருகன் கோவிலிலே
செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்,
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன்.
செந்தமிழ் சோலையிலே சிரிக்கும் மலர் பறித்து சந்தமினும் சரம் தொடுத்து ஜாதி மல்லி பூ பறித்து சுந்தரமாய் தமிழிசையாய் பேச வேண்டுமே. பேச்சுக்களில் எத்தனையோ பேச்சு இருக்கிறது. அதிலே சுத்த தமிழில் செந்தமிழாக பாட வேண்டும், பேச வேண்டும். அந்த ராதை யாருக்காக காத்திருந்தா அப்படின்னா, அந்த ராதை கண்ணனுக்காக காத்திருந்தாள். ஆனா நான் இந்த இடத்துல யாருக்காக காத்துக்கிருக்கேன்? எல்லாமே அந்த முருகனுக்காக தான். அவர் சீக்கிரம் வந்து திருமணம் செய்யணும் அப்படின்ற ஏக்கத்தோட காத்துக்கிருக்கேன். எப்பேற்பட்ட ஏக்கம். ஹலோ. அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். ஈடில்லா காட்டு ரோஜா இத நீங்க பாருங்க. ஈடில்லா காட்டு ரோஜா இத நீங்க பாருங்க. எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் குத்துங்க. எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் குத்துங்க. ஓ அங்கொன்னு இழிக்குது ஆந்தை போல் முழிக்குது, அங்கொன்னு இழிக்குது ஆந்தை போல் முழிக்குது. ஆட்டத்தை ரசிக்கவில்லை அழைத்தா ரசிக்குது. அழகான பொண்ணுனா
அதுக்கேத்த கண்ணுதான்.
இங்கொன்னு என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது, இங்கொன்னு என்னை பார்த்து கஞ்சாடை.
கஞ்சாடை பண்ணுது.
ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதேதோ என்னது.
ஏதேதோ என்னது,
ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதே.
ஏதேதோ என்னது.
ஓ பெண்ஜாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது, பெண்ஜாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது. பித்தாகி என்னை சுத்தி கைத்தாளம் போடுது. அழகான பொண்ணுனா
அதுக்கேத்த கண்ணுதான்.
எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். என்ன தன்மானம், என்ன தன்மானங்க சொன்னேன்? அந்த முருகனையே நினைச்சு அவரையே காதலிச்சு கடைசி முடிய காதலிச்சு அவரையே திருமணம் முடிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கை தன்மானம்.
ஓஹோ, ஆ சரி. கொள்கை
ஆமாங்க, அதுதான் என்னுடைய பெரிய லட்சியமே.
நிச்சயம்.
ஆமா, பல பேருக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கும். ஆனா எனக்கு இது என்ன தெரியுமா ஆசை?
சரி, என்ன ஆசை?
அந்த முருகனையே திருமணம் முடிக்கணும் அப்படின்ற ஒரே ஆசை மட்டும்தான்.
ஓஹோ, ஒரே ஆவல்ல இருக்கீங்க.
ஆமா, அது எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்னு ரொம்பவே காத்துக்கு இருக்கிறேன்.
ஆ சரி.
அதனாலேயே அழகு பரங்குன்றம், அற்புத ஞான குன்றம், தேவர்கள் இருந்த குன்றம், தெய்வானை மலர்ந்த குன்றம், திருஞான குன்றம், திருப்பரங்குன்றம், அந்த முருகனையே எண்ணி எண்ணி அவரையா என்றேன். அவரை என்ன முடியுமா? முடியாது. ஆக அவரையா என்றேன்? இல்லை.
அவருடைய பேர்கள்
அவர் வருவாரா வருவாரா, எப்போ வருவாரு, எப்படி வருவாரு, எதுல தான் வருவாரு அப்படின்னு நாட்களை எண்ணிக்கிருக்கேன்.
அவள் வரும்.
சீக்கிரமே அவர் வந்தாகணும். அதனாலேயே எப்பேற்பட்ட பாடல்.
கலைரஞ்சினுடைய அப்பா முருகன் அவர்கள் நாடக ஆசிரியர். இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. முருகன் அவர்களுக்கு குளிச்சவல்பட்டி கிராமத்தர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
ஹலோ ஹலோ ஹலோ, இருக்கட்டும். ஏன்னா இருக்கட்டும், கண்டிப்பாக பாடுறேன். ஏன்னா நீங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நாடகம் வந்து சிறப்பாக அமையும் இல்லையா? அவங்கள நம்பித்தான் நாங்கள் இங்கே வர்றோம். வேற யாரை நம்பி வர்றோம்? வர முடியுமா? முடியாது. ஆக ஊர் மக்கள் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நாடகம் வந்து சிறப்பாக அமையும். ஏன்னா மேலூர் பகுதி அப்படின்னு சொன்னோம்னாலே பல பேரை வளர்த்து விட்ட ஒரு பகுதி. ஆமாம், அதனாலேயே அருமை மாமா அவர்கள் ராதாகிருஷ்ணன், ஆமாம், கீழையூர் பக்கத்தில். ஆமாம், ஏன்னா அவர்களெல்லாம் வளர்த்து விட்ட ஒரு ஊர் அப்படின்னா அந்த ஊர் தான். வந்த உடனே ஃபோனில் சொல்லிட்டாங்க, மா என்னை வளர்த்து விட்ட அம்மா அவர்கள் இங்கே தான் இருக்காங்க, கருப்பாயாம்ல கருப்பாயி அம்மா அவர்கள் தான் என்னை வளர்த்து விட்டாங்க, ஆக அவங்கள கேட்டதாக சொல்லுங்க அப்படின்னு. ஆமாம், அருமை மாமா அவர்கள் ராதாகிருஷ்ணன் மாமா அவர்கள் வந்து சொன்னாங்க. ஏன்னா பல பேரை வளர்த்து விட்ட ஒரு பகுதி, அதனால் நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்றது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனாலேயே உங்களை சார்பாக வைத்து எப்பேற்பட்ட பாடல். ஹலோ ஹலோ அண்ணே, பாடும்போது மட்டும். ஹலோ ஹலோ, ஒருவர் மீது
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து,
ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
ஒருவர் கேட்டு பாடல் நூறு
ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும்,
கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும்,
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும்.
கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும்.
மயல் பாதி என்னோடு,
மீதம் உன்னோடு,
மயல் பாதி என்னோடு,
மீதம் உன்னோடு.
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கண்டாடு. ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சுட்டு தேனை போல் சொல்லும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும்,
ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும்,
ஆசை எண்ணங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு பாடல் நூறு.
பாடல் ஆடலாம் பாடலாம். சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
தங்கப்பாவை அங்கங்கள்,
உங்கள் சொந்தங்கள்,
தங்கப்பாவை அங்கங்கள்,
உங்கள் சொந்தங்கள்.
தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
பாடல் நூறு
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம்.
ஹலோ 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 அண்ணே, ஒண்ணுமே கேட்காத மாதிரி. ஹலோ ஹலோ அப்பா. ஆளி போன்ற எண்ணமும் தாறு போன்ற உள்ளமும் அப்படியே இருக்கட்டும், வேற எதுவும் பண்ணுங்க. ஆளி போன்ற உள்ளமும் தாறு போன்ற உள்ளமும், ஆதவன் போன்ற பொதுநலமும் மாதவன் போன்ற கருணையும், குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும், உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சி கொண்ட எழுச்சியும், செரு கொண்ட தீரமும் செந்தமிழ் போன்ற கருணையும், குலவளவா கோட்பாடும் இனம் காக்கும் வலிமையும், குடிகள் விரும்பும் அரசிங்கு ஓரெங்கும் அமையப்பற்று. இருப்பினும் புத்தி, ஞானம், தெளிவு, பொறுமை, சத்தியம், அமைதி, இன்பம், துன்பம், இறப்பு, பிறப்பு, அஞ்சுதல், அஞ்சாமை, அகம்சை, நடுநிலை, திருப்தி என்று சொல்லக்கூடிய 16 குணங்களும் சிறந்து நிறைந்து வளர்ந்தோங்கும் இந்த நிலத்திற்கு வந்தவுடன் என்னையும் அறியாமல் என் மனம் எப்படி இருக்கே?
எப்படி இருக்கு?
இன்றைக்கு ஆசைகள் எல்லாம் கொட்டி தீர்த்தரலாம் அப்படின்ற எண்ணத்தோட வந்திருக்கீங்க.
ஓஹோ,
ஆமா, அதனாலேயே எப்பேற்பட்ட ஆசை சொல்லிடலாமா?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடிந்தேன் பூ முடிந்தேன் கூந்தலின் மேலே, பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவர் சொல்லிவிடாதே.
ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவராக மாலை சூட்டுவேன், அவர் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். மணவரையில் கணவராக மாலை சூட்டுவேன், அவர் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன், அந்த காலம் வரும் வந்தவுடன் உனக்கும் கூறுவேன். உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம்,
ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. என்ன ரகசியம் தெரியுமா? என்னங்க ரகசியம்?
என்ன ரகசியம்?
அந்த முருகனைத்தான் காதலிக்கிறேன் அப்படின்ற ரகசியத்தை நீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
அந்த ரகசியம் தானா?
ஆமாங்க, அதே ரகசியம்தான், வேற எந்த ரகசியமும் இல்லை.
ஓஹோ.
இருந்தாலும் என்னுடைய அப்பா வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னாரு. என்ன தெரியுமா? காவலுக்கு போக சொல்லிட்டாரு. நான் மட்டும் காவலுக்கு போகல, என்னுடைய அண்ணனும் வர்றாங்க, என்னுடைய அழகான தோழிகளும் வர்றாங்க. எல்லா பேரும் சேர்ந்து காவலுக்கு போக போறோம். அதற்கு முன்பாக ஒரே பாடலால இந்த வனத்தை வர்ணிச்சுட்டு என் மனசுல உள்ள ஆசைகள் எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் போலான்னு இருக்கேன். எப்பேற்பட்ட பாடல்?
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே,
மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே அத்தங்கர ஓரத்தில
அந்தி சாயும் நேரத்தில,
அத்த மகனியும் வந்து அன்போடு பேசையில. அத்தங்கர ஓரத்தில
அந்தி சாயும் நேரத்தில
அத்த மகனியும் வந்து
அன்போடு பேசையில
தாலி கட்டி என்ன கூட்டி
தஞ்சாவூரி போகும்போது
உன்னுடைய துணையாக
என்னை நீயும் சேரும்போது
உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகைப்பூவே,
மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்சே என்ன நீயும் சேரும்போது. நட்ட நடு ராத்திரியில்
என்ன பார்க்க வரும்போது
ஒரு சனம் தூங்கிருச்சே
என்ன நீயும் சேரும்போது தஞ்சாவூரி போகும்போது மார்போடி சாயும் போது
தாலி கட்டி என்ன கூட்டி தாமரப்பூ நீயும் இந்த உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
ஆடி உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகைப்பூவே,
மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
எப்படி இந்த பாட்டு கிளாப்
இருக்கட்டும். ஏன்னா முதல்ல வந்து ஒரு நாடகம் அமைக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
பழைய பழைய அப்படி சொல்லுங்க.
ஆமாம், நாடகம் அமைக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
அடைக்கலாம்
இந்தந்த ஆளுகளை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் பொறுக்கி, ஏங்க தவறாக எதுவும் எடுத்துக்கிற கூடாது, ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் தேர்ந்தெடுத்து இந்த ஆளுக வந்தால் மட்டும்தான் இந்த நாடகம் வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு அமைத்திருக்காரு.
பொறுக்கியா? சரி.
யாரு நாடக அமைப்பாளர் பேர் என்ன?
யாரு? அடைக்கல ராஜ்.
அடைக்கலம், அடைக்கலராஜ்
அவர் அடைக்கல காலில் அடைச்சிருவார் நம்மளுக்கு.
அண்ணன் அவர்கள் வந்து, ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வருவாங்க, ஒவ்வொருத்தவங்க வர மாட்டாங்க. தேதிகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்
அதுவும் இந்த மாதிரி ஒரு பக்க மேளங்கள் அமைகிறதுக்கு இந்த ஊர் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் தெரியுமா? அருமை அண்ணன் அவர்கள்லாம் சந்திக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம் தங்கச்சி.
ஆமா, ஏன்னா அருமை, ஆமா அருமை அண்ணன் அவர்கள்லாம் ஒவ்வொரு இடங்களுக்கும் போறவர். ஆமா, அதே போலதான் எல்லா பேரும் இன்னைக்கு அமைந்திருக்காங்க. அதனால ஒரே பாடலால அந்த முருகனை என்னை விட்டு ஓட விட்டுறக்கூடாது அப்படின்ற காரணத்தினால எப்பேற்பட்ட பாடல், என்னை விட்டு ஓடி போக முடியுமா, இனி முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா, ஆ தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா? நம் உள்ளம் காணும் கனவு என்று தெரியுமா? தெரியுமா?
கண்ணுக்குள்ளே புகுந்து கவிதை சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பெண்ணே, கண்ணுக்குள்ளே புகுந்து கவிதை சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பெண்ணே, எந்த நன்னை தங்கை சம்மதித்த பின்னே,
எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே
பண்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே, ஓ
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா? நம் உள்ளம் காணும் கனவு என்று தெரியுமா? ஆஹா தெரியுமா?
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமர்ந்து நாணத்தோடு குனிந்து,
அண்ணன் போல நடை நடந்து வந்து என் அருகிலோடு நாணத்தோடு துணிந்து
கன்னம் சிவக்க நீ இருக்க மஞ்ச கயிறு எடுத்து அதை கழுத்தில் முடிக்கும் இன்ப நாள் தெரியும் போது என்னை விட்டு ஓடி போகும்
விட்டு ஓடி போக முடியுமா?
இனி முடியுமா? உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா?
தெரியுமா?
தெரியுமா? மலர் மாலை சூட்டி பல பேரும் வாழ்த்த வளையாடும் என் கையின் விரலில் கனையாழி பூட்டி புது பாதை காட்டி உறவாடும் திருநாளின் அழகே. ஆஹா ஓ இளந்தென்றல் காற்றும் வளர்காதல் பாட்டும் விளையாடும் அழகான அறையே, சுவையூறும் பாலும் கனிச்சாரும் கொண்டு தனியே நீ வருகின்ற நிலையே. ஆ ஓ ஆ ஓ என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
நீ முடியுமா?
முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
முடியுமா? நீ முடியுமா?
நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா?
ஆ தெரியுமா?
தெரியுமா? ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கு கேடு. நம்மளை இந்த அண்டி உள்ளுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வழிவிடணும். அதனால என்னுடைய அண்ணனும் தோழிமனை அழைப்பது போல் தெரிகிறது, சென்று பார்ப்போமா?